வணக்கம் நண்பர்களே, உங்கள் வாசுதேவ கண்ணன் பேசுகிறேன். டாக்டர் எட்வர்ட் பாச் கண்டுபிடித்த மலர் தீர்வுகளில் பார்த்தீங்கன்னா, அவர் முதல்ல வந்து பயம் பற்றி தான் சொல்கிறாரு. பயப்படக்கூடிய மனிதர்கள் எத்தனை வகையாக பிரிக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா 5 வகையாக பிரிக்கிறாரு. அதாவது பயம் அப்படின்னு மிமுலஸ் அப்படின்னு டைரெக்டாக குத்துறக்கூடாது. ஏன்னா பயத்தை வந்து என்ன மாதிரியான பயம்னு தெரிஞ்சு அதற்கேற்ற மலர் தீர்வுகள் எடுத்துக்கணும். அவர் வந்து 5 வகையாக பிரிக்கிறாரு. அப்படி பிரிக்கிறதுனால நமக்கு என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரியாக எதற்காக அவர்கள் பயப்படுகிறார்கள் என்று தெரிந்து அதற்கான மலர் தீர்வுகள் கொடுக்கலாம். அவர் 5 வகையில் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, rock rose, mimulus, cherry plum, aspen, red chestnut, இந்த 5 மலர் தீர்வுகளை வந்து பயப்படுறதுக்கு கொடுக்குறாரு. Rock rose, mimulus, cherry plum, aspen, red chestnut, அதாவது 5 வகையான பயங்கள் இருக்கிறது. அதற்கேற்ற மலர் தீர்வுகள் சரியான முறையில் தேர்ந்தெடுத்து கொடுத்தீங்கன்னா இமிடியேட்டாக அவங்க வந்து குணம் ஆவாங்க. ரேண்டமாக உங்கள் இஷ்டத்துக்கு கொடுக்கக்கூடாதுன்றதுக்காக இவ்வளோ தெளிவான ஒரு பதிவு நான் போடுறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். உங்கள் வாசுதேவ கண்ணன்.